வணக்கம் மக்களே. ஐயனார் நாற்றுப்பண்ணை எட்டாங்குளம். கேந்தி நாற்றுகள் நடவு செய்ய தயாராக இருக்குது. தேவைப்படும் விவசாயிகள் பெற்றுக்கொள்ளலாம். கேந்தி நாற்று ஓட்கள் கிடக்கு, மேஜிக் பால் கிடக்கு, டாப்பில் இருக்குது. 1.5 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். தேவையான விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். முக்கியமான விஷயம், ஐயனார் நாற்றுப்பண்ணை ஒரிஜினல் பண்ணை வந்து எட்டாங்குளம் ரோட்டில் ஒயின் ஷாப்புக்கு மேற்க அங்கம்மாள் நகர் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறது தான் ஐயனாரோட ஒரிஜினல் பண்ணை. விவசாயிகள் வேறு பண்ணையில் போய் வாங்கி ஏமாற வேண்டாம். இதுதான் நம்ம 3 மாதத்துக்கு கூட இதான் விவசாயிக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஐயனார் நாற்றுப்பண்ணை அப்படிங்கிற ஒரிஜினல் பண்ணை வந்து எட்டாங்குளம் ஒயின் ஷாப்புக்கு மேற்க இருக்கிறது தான் ஐயனார் ஒரிஜினல் பண்ணை. நம்ம பேரை சொல்லி மற்ற இனப்பிறவிகள்லாம் நாற்று விற்றுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து தவறான செயல் தான். வேறு வழி இல்லை, என் பேர் சொன்னால் தான் நாற்று விற்கும் அவங்கவுங்களுக்கு. அதனால் நம்ம பேரை அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க. விவசாயிகள் எடுக்கும்போது ஐயனார் பண்ணை அப்படின்னு கேட்டுட்டு நாற்று எடுத்துக்கோங்க. ஏன்னா அங்கே எடுத்துகிட்டு நம்ம பேரை வந்து குறை சொல்லக்கூடாது. அதனால தான் சொல்கிறோம். கேந்தி நாற்றுகள் நடவு செய்ய தயாராக இருக்குது. தேவையான விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். 1 லட்சம் நாற்று கிடக்கு, 1.5 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். தேவையான விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். எட்டாங்குளம் ஐயனார் நாற்றுப்பண்ணை, மானூர் பஸ் ஸ்டாண்டு, அது பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அதுலேருந்து மேற்க பார்த்து எட்டாங்குளம்னு ஒரு ரோடு வரும். அதில் 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஒயின் ஷாப்பு, ஒயின் ஷாப்பை தாண்டோன்னே ரைட் சைடில் ஐயனார் நாற்றுப்பண்ணைன்னு பெரிய போர்டு இருக்கும். அதில் கட் பண்ணி உள்ளே வரணும். நன்றி.